வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்னாக்க, Ithu Namma Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, புடலங்காய் கறி பண்ண போகிறோம். இது ஒரு சாதத்துக்கு தொட்டுக்கக்கூடிய ஒரு சைட் டிஷ்ஷு. இதுக்கு என்ன பண்ண, புடலங்காயை நான் ரெசிபி சொல்லிடுறேன். புடலங்காயை நல்லா அலம்பி நறுக்கி தண்ணி விட்டு அது நடுவில் இருக்கிற சதை பகுதியெல்லாம் எடுத்துட்டு அதை நறுக்கி அலம்பி ஒரு விசில் குக்கரில் இந்த மாதிரி ஸ்டீம் குக் பண்ணிக்கணும். பண்ணி எடுத்துட்டு பருப்பு பயத்தம்பருப்பை ஒன்று ரெண்டுமா ஒன்று குத்தலுமா வேகிற மாதிரி வேக வச்சு அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். இதில் எண்ணெயை விட்டு இழுப்பு சட்டியில் எண்ணெயை விட்டு சூடாக்கிண்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகாய் வத்தல், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாத்தையும் போட்டுண்டு இந்த வெந்த புடலங்காயும் போட்டுண்டு பயத்தம்பருப்பையும் போட்டுண்டு உப்பு, மஞ்சப்பொடி, சர்க்கரை எல்லாம் போட்டு ஒரு கிளறு கிளறி துருவி வச்ச தேங்காயும் போட்டு இறக்கினா இந்தமாரி புடலங்காய் பருப்பு கறி ரெடி ஆகிட்டு. நன்றி, வணக்கம். நீங்களும் இதுமாரி பண்ணி பாருங்க.